ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சாம்பாரும் கத்திரிக்காய் பூண்டு வறுவல் தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக சாம்பார் தான் பண்ண போகிறோம். சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பை குக்கரில் சேர்த்து ஒரு ரெண்டு முறை அலசி எடுத்து வந்துடலாம். இப்போ இது கூட ஒரு ஆறு பல் பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு நாலு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். ஒரு நாலு விசிலில் பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ கரண்டியை வச்சு மசிச்சுட்டு தண்ணியை எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துடலாம். ரெண்டு வரமிளகா, ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி லைட்டாக வதங்கினதும் இப்போ இது கூட ரெண்டு கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு முருங்கைக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கேரட்டை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பத்து போல் பீன்ஸு எல்லாம் சேர்த்துடலாம். காய்கறி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு காய் எல்லாத்தையுமே நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட வேக வச்ச பருப்பு சேர்த்துடலாம்.
பருப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டியான சாம்பார் ரெடி. இந்த சாம்பார் சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கத்திரிக்காய் பூண்டு வறுவல் தான் பண்ண போகிறோம். வறுவல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் இது கூட பெரிய சைஸில் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட ஆறு கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ கத்திரிக்காய் சேர்த்துடலாம். கத்திரிக்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷம் கத்திரிக்காவை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு பத்து பல் பூண்டை இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பூண்டு சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு திருப்பியும் மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் பூண்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். இந்த கத்திரிக்காய் பூண்டு வறுவல் ரசம் சாம்பாரோட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயிட் சாதத்தில் போட்டு பெசஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.